வணக்கம். V S ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் மகர ராசி ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மகர ராசிக்காரர்களுக்கு கிரக மாற்றங்களால் எத்தகையான நற்பலன்களும் எத்தகையான சிறப்பான பலன்களையும் கொடுக்க போகிறது என்பதை சிறு விளக்கமாகவே பார்த்து விடலாம். மகர ராசி சனி பகவான் ஆட்சி அமைக்கின்ற ஒரு ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு கடந்த ஏழரை ஆண்டு காலமாக பல வகையிலும் உங்களுக்கு பொருளிழப்பு, மன கஷ்டம், பண கஷ்டம், குடும்ப சிக்கல், உறவு சிக்கல், எண்ணற்ற பாதகங்களும் தொழிலில் வளர்ச்சி இல்லாத தன்மையும் மனதில் சந்தோஷமில்லாத நிலையும் ஒன்று இரண்டு என்று சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனைகளை தந்து வந்த ராஜ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி பகவான், குரு பகவான், ராகு கேது பகவான், இந்த நான்கு கிரகங்கள் விதியை மாற்றி அமைக்கக்கூடிய பல வகையான சூட்சுமங்களை செய்யக்கூடிய கிரகங்கள் தான் இந்த நான்கு கிரகங்களும். மகர ராசிக்காரர்களுக்கு தெரிந்ததெல்லாம் ஏழரை சனி வந்துச்சுங்க. பல வகையிலும் பாடாய்படுத்தி பல வகையிலும் கஷ்டங்களை கொடுத்துவிட்டு போச்சுன்னு தான் சொல்ல தெரியும். காரணம், சனி பகவான் மட்டும் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்க மாட்டார். சனி பகவான் எப்பொழுதுமே கஷ்டத்தை கொடுக்க மாட்டார். சனி பகவான் அனுபவ பாடத்தை தான் தரக்கூடிய ஒரு கடவுளாகவே செயல்படுவார் எப்பொழுதும். அது எப்படின்றத விளக்கமாக சொல்கிறேன். மன கஷ்டத்திலும் பண கஷ்டத்திலும் பல வகையான குழப்பங்களில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த பதிவு ஒரு சிறந்த மன ஆறுதலுக்குண்டான பதிவாக இருக்கும். சனி பகவான் யார் தெரியுங்களா? சனி பகவான் நாம் தெரிந்து செய்த தவறை, தெரியாமல் செய்த தவறை, காசு பணம் இருக்கும்போது நம்மை காப்பாற்றி கொள்ளாமல், நம் உடலை காப்பாற்றி கொள்ளாமல், நம்மளுடைய குடும்பத்தை காப்பாற்றி கொள்ளாமல், நாம் செய்கின்ற தொழிலை காப்பாற்றி கொள்ளாமல் சிறு தவறுகளை செய்கின்றோம் இல்லையா? அதனால் ஏற்பட்ட வினைதான் இப்பொழுது அனுபவித்த கஷ்டங்கள். சனி பகவான் ஒருவரை கஷ்டப்படுத்துகிறார் என்றால் கட்டாயமாக அவர் கெடுத்ததற்கு மேலே கொடுக்கக்கூடிய கிரகம். இப்போ மகர ராசியான உங்ககிட்ட ஒரு பெரிய கேள்வி இருக்கும். ஏழரை சனியாக இருந்தார்ல, எல்லா வகையிலும் கஷ்டத்தை கொடுத்தாருல்ல, இப்போ தான் விலகிட்டாருல்ல, ஏன் நல்லது செய்யலை? அது மகர ராசிக்காரர்களுக்கு மட்டுமல்ல, ஜாதகத்தில் கிரகங்களுடைய அமைப்பை பற்றி தெரியாத அனைவருமே கேட்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாகத்தான் இது இருக்கும். சனி பகவான் நாம் செய்கின்ற தவறுகளுக்கு அனுபவ பாடத்தை நடத்துவார்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? அது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னாக்கா, ஒரு உறவு, ஒரு சொந்தம், ஒரு இரத்த பந்தம், கணவன் மனைவி என்கின்ற மிகப்பெரிய ஒரு பந்தம், நண்பர்களை நம்பிக்கையுடன் இருப்பவர்களை தான் நண்பர்கள்னு சொல்லுவோம். இத்தனை உறவுகளையும் நீங்கள் சல்லடை போட்டு சலிச்சு எடுக்கணும்னா இந்த ஆயுள் காலம் பத்தாது. அவங்க நல்லவங்களா, இவங்க கெட்டவங்களா, இவங்க கஷ்டத்துக்கு உதவியாக இருப்பாங்களா, இவங்க கவலைக்கு ஆறுதலாக இருப்பாங்களான்றத நீங்கள் மனப்பூர்வமாக நம்புவதற்கு அவர்களை நம்பியதற்குண்டான பிரதிபலன் என்ன என்பதை இந்த ஏழரை சனியில் உங்களுக்கு உணர்த்தி இருப்பார். இது ஒவ்வொரு பதிவிலும் சொல்லக்கூடியது தான். என்ன ஒன்று, இப்போது கொஞ்சம் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறோம்.
அப்படி உங்களுக்கு, உங்கள் குடும்பத்திற்கு, உங்களுடைய தொழிலுக்கு, உங்களுடைய உடல் நலத்திற்கு இதை நீங்கள் பாதுகாப்பாக செய்து கொள்ளாத காரணத்தால் மற்றவர்களை நம்பியது தவறு. உங்களை நீங்கள் தான் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். உங்களுடைய சொந்த காலில் தான் நீங்கள் நிற்க வேண்டும். மற்றவர்கள் வருவாங்க போவாங்க, நிலையாக இருக்க மாட்டாங்க என்பதை மிகவும் தெளிவாக உங்களுக்கு உணர்த்தியிருப்பார். நீங்களும் உணர்ந்திருக்கலாம். இதைத்தான் சனி பகவான் செய்தாரே தவிர உங்களை கெடுத்துடணும், உங்களுக்கு இழப்புக்களை கொடுத்துடணும். இழப்புக்கள் வரும்போது தான் அதை ஈடு செய்வதற்கு மனம் பல வகையிலும் கஷ்டப்படும் இல்லையா? அந்த நேரத்தில் நானும் இருக்கிறேன் என்று எந்த உறவு, எந்த நட்பு, எந்த சொந்த பந்தம் வருகிறதோ அந்த உறவு, நட்பு, சொந்த பந்தம் இறுதி வரையில் உங்களுடன் கூட இருக்க தகுதியானது. கஷ்டம் வந்தோடனே ஓடிடணும். நீங்கள் கடனாளி, நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். கடனாளியா முதல்ல உங்களை விட்டு ஓடிடுவாங்க. நோயாளியா முதல்ல அவங்க தான் போய் சொல்லுவாங்க, அவங்களுக்கு நோய் வந்துட்டுக்குதான், அவங்களுக்கு எவ்வளோ பணம் செலவாக போதில்ல தெரியல ஹாஸ்பிட்டலில், அதனால் கொடுத்துட்டாக்கா நமக்கு திருப்பி தருவாங்களோ தரமாட்டாங்களோ, எவ்வளவோ சிக்கல் இருக்கிறாங்க அவங்க, அவங்க எங்கேருந்து த தரப்போகிறாங்க, கேட்டால் இல்லைன்னு சொல்லிடுன்ட்டு ஒரு உறவுக்கு தெரிந்ததை அனைத்து உறவுகளுக்கும் சொல்லி உங்களுடைய பலத்தையும் பலவீனத்தையும் தன்மானத்தையும் பல வகையிலும் சோதிக்கக்கூடிய மனிதர்களை சந்தித்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பகவான் அனுபவம் என்கின்ற சிறந்த பாடத்தை நடத்தி உங்களை நல்வழியில் நடத்தி சென்றார். சரி, எல்லாத்தையும் இழந்துட்டீங்க. சனி பகவானும் ஏழரை சனியிலிருந்து விலகிட்டார். இப்போ ஏன் கஷ்டம் இருக்குது சொல்கிறேன். குரு பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பயிற்சி பெற்றார். ராசிக்கு ஐந்தில் அமர்ந்தார். ஓரளவுக்கு தாக்கு பிடிக்கின்ற அளவிற்கு பலத்தையும் சக்தியும் கொடுத்தார். ஓரளவுக்கு தான், முழுசாக சொல்ல முடியாது. இப்போ ராகு கேதுக்களும் உங்களுக்கு பலமாக இருந்தாங்க. அதாவது இழந்ததை பெற்றுவிடலாம் என்கின்ற ஒரு தன்னம்பிக்கையை உங்களுக்கு கொடுத்தது ராகு கேது. இதனுடன் பொருளாதார உயர்வு, தொழிலில் வளர்ச்சி, குடும்பத்தில் சந்தோஷம், நோய்களும் கட்டுக்குள் இருந்திருக்கும், கடனும் கட்டுக்குள் இருந்திருக்கும், உங்களுடைய மனமும் சந்தோஷமாக இருந்திருக்கும். கிரகங்களுடைய குணாதிசயங்களும் அவர்கள் பயிற்சி பெற்று அமர்ந்தால் அவர்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி முழுமையாக தெரிந்தால்தான் உங்களால் வந்த அடுத்த பயணம் என்னன்றது உங்களுக்கு தெரியும். அதற்காகத்தான் இவ்வளவு தெளிவாகவும் பொறுமையாகவும் சொல்கிறது. சரிங்களா? சரி, குரு பகவானும் நல்லா இருந்தார், ராகு கேதுவும் நல்லா இருந்தாங்க, சனி பகவான் மட்டும் பாதகமாக இருந்தார். இப்போது குரு பகவான் யார்? பொருளாதாரம், நமக்கு செய்கிற தொழிலில் வரக்கூடிய வருமானம், பேசிய வார்த்தையால் வரக்கூடிய நற்பலன்கள், குடும்பத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷம், தொழில் வளர்ச்சி, வெற்றி பாதைக்கு கொண்டு செல்வது குரு பகவான். அந்த குரு பகவான் நல்லா இருக்கும்போது எந்த கிரகம் பாதகமாக இருந்தாலும் கவலை இல்லை. இப்போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ராகு கேது பயிற்சி காலங்களில் குரு பகவானும் மாற்றம் பெற்று ராசிக்கு ஆறில் அமர்ந்து விட்டார். ராகு கேதுக்கள் பாதகம் செய்கின்ற இடத்தில்தான் அமர்ந்திருக்கிறாங்க. சரி, இதில் சனி பகவான் சாதகமான இடத்தில் இருக்கிறார். இப்போது உங்களுக்கு ஒரு சிறு விளக்கத்தை கொடுக்குறேன். குரு, ராகு, கேது மூன்று கிரகங்கள் பாதகம், சனி பகவான் ஒருவர் மட்டும் சாதகம். சனி பகவானால் என்னவெல்லாம் செய்ய முடியும் உங்களுக்குன்னு கேட்டிங்கனாக்கா, தடைகள் விலகும், நற்பலன்கள் அதிகரிக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் பிறக்கும். உங்களுக்கு இதுநாள் வரையில் இருந்த எதிரிகளும் எதிர்ப்புகளும் தடைகளும் முட்டுக்கட்டைகளும் விலகும். ஆனால் அது உடனுக்குடனாக நடந்துடாது. குரு பலம் வேணும். குரு பலம் கட்டாயமாக உங்களுக்கு இருக்கணும். குரு பலம் எப்போ வரும்? குரு பகவான் ஆறாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். ஆறாம் இடம் என்பது ருண ரோக சத்ருஸ்தானம், அதாவது நோய், கடன், பகை, எதிர்ப்புகளை சந்திக்கக்கூடிய ஒரு பாதகஸ்தானம். இந்த பாதகஸ்தானத்திலிருந்து தாண்டிய பிறகுதான் உங்களுக்கு சாதகஸ்தானம் அமையும். இது எவ்வளோ நாளைக்கு இருக்கும் அந்த கஷ்டம்? கேள்வி வரேன் இல்லையா? இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினோராம் தேதி குரு பகவான் பெயர்ச்சி பெற்று உங்கள் ராசிக்கு ஐந்தில் இருந்தவர் ஆறாம் ராசியில் அமர்ந்திருக்கிறார். ஆறாம் பாவம் என்பது கடுமையான பாதிப்புகளை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். இதே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பத்தாம் மாதம், அதாவது பத்தாம் மாதம் இறுதியில் குரு பகவான் பயிற்சி பெறுவார். ஒரே வருஷத்தில் ரெண்டு பயிற்சி இருக்குமா எங்காவது? அப்படி ஒரு கேள்வி வரும். உண்மைதான். ஏன்னு கேட்டிங்கனாக்கா, அஞ்சாம் மாதம் பயிற்சி ஆகிறவர் திருப்பி பத்தாம் மாதம் இறுதியில் எப்படி பயிற்சி ஆகிடுவார்னு கேட்டிங்கனாக்கா, இது பேர் அதிசாரம்னு சொல்லுவாங்க. அதிசாரம் என்றால் என்ன? அதிவேகமாக தன்னுடைய உச்ச வீட்டிற்கு மிகவும் வேகமாக சென்று அவர் உச்ச வீட்டில் அமருவது தான் அதிசாரம் என்பது ஜோதிட மாமனிதர்கள் கூறப்பட்டிருக்கின்ற மிகப்பெரிய ரகசியம். ஆக சனி பகவானால் நற்பலன்கள் உங்களுக்கு அதிகமாக நடக்க வேண்டுமென்றால் குரு பலமும் கொஞ்சம் உங்களுக்கு தேவைப்படும். இப்போ நீங்கள் கஷ்டப்படுற காலம் எவ்வளோ நாளைக்கு தெரியுங்களா? ஒரு அஞ்சு மாதம் இல்லை ஆறு மாதம் பொறுமையாக இருந்தாவே போதும், உங்களுக்கு நற்பலன்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். கிரகங்கள் எப்பொழுதுமே இப்படி தான் இருக்கும். ஒரு கிரகம் நல்லது செய்யும்போது இன்னொரு கிரகம் கெடுதலை செய்யும். ஆனால் நீங்கள் எப்பவுமே பார்த்து நமக்கு நல்லது தான் நடக்க போகிறது, கெட்டது தான் நடக்க போகிறது என்பதை மிக துல்லியமாக அறிந்து கொள்ள வேண்டுமென்றால் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாவை தான் நீங்கள் பார்க்கணும். இது ஒரு நிலையில் செயல்படக்கூடிய ஒரு சாதாரண விஷயமே கிடையாது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, உங்கள் ஜாதகம் இருக்கு இல்லையா, ஜாதகத்தில் எதையெல்லாம் பார்க்கணும் தெரியுங்களா? ஒரு ஜோதிடர் எதையெல்லாம் பார்க்கணும் சொல்கிறேன் கேளுங்க. முதல்ல லக்னத்தை பார்க்கணும். உங்கள் சொந்த ஜாதகத்தில் லக்னத்தை பார்க்கணும், லக்ன அதிபதி பார்க்கணும், ராசியை பார்க்கணும், ராசி அதிபதியை பார்க்கணும். லக்னத்திலிருந்து கிரகங்கள் கேந்திர திரிகோணங்களும் ஆட்சி உச்சமும் அல்லது உங்களுக்கு பாதகத்தை செய்யக்கூடிய ஆறு எட்டு நீச பகையாக இருக்கிறதா என்பதை முதல்ல பார்க்கணும். நல்ல ஜோதிடர் வந்து உங்கள் ஜாதகத்தை கொடுத்தோன்னே ஒரு நிமிஷத்தில் இந்த ஜாதகத்துக்கு அடுத்து என்ன நடக்க போகிறது என்பதை தெல்ல தெளிவாக தெரிந்து கொள்வார்கள். பாதகமாக இருக்கா, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க, குலதெய்வ வழிபாடு செய்யுங்க, சரியாக வந்துடும். இப்படி தான் சொல்லுவாங்களே தவிர ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மிக கவனமாக இருக்குன்னு சொல்லவே மாட்டாங்க, சொல்லக்கூடாது. இதுவே அதிர்ஷ்ட காலமாக இருந்தால் இனிமேல் உங்களுக்கு என்ன கஷ்டம், தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது, உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு படியும் உயர்வாகத்தான் இருக்க போகிறதுன்றத தெளிவாக சொல்லுவாங்க. ஏன் கெட்டதை மட்டும் மறைச்சி சொல்லணும்னு கேட்டாக்கா மனம் சங்கோச்சப்படும், மனம் சஞ்சலப்படும், மனம் வலிக்கும். இதை மறைச்சி தான் சொல்லணுன்றது ஜோதிட விதி. அப்படி இருக்கும்போது ஜாதகம் பலமாகவும் வலுவாகவும் இருந்தால் பாதகங்களை குறைத்து உங்களுக்கு நற்பலன்களை செய்யக்கூடிய மாபெரும் சக்தியே சொந்த ஜாதகம்தான். எத்தனையோ மகர ராசிக்காரங்க இருப்பாங்க. அத்தனை மகர ராசிக்காரங்களும் சொந்த தொழில் செய்கிறாங்களா? முதலாளி ஸ்தானத்தில் இருக்காங்களா? இல்லை, ஜாதகத்தில் இருந்தால் தான் அமையும்.
எல்லா மகர ராசிக்காரங்களுக்கும் குற்றம் இல்லாமல் குறையில்லாமல் வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறதா? இருக்காது. ஒருவருக்கு இந்த நிலையில் இருக்கும், இன்னொருவருக்கு அந்த நிலையில் மாற்றங்கள் இருக்கும். இது இதுதான் பிரம்மாவுக்கும் கர்மாவுக்கும் இடையில் சிக்கி தவிக்கின்ற வாழ்க்கை. ஒரு முறை பிறந்துட்டோம், அடுத்தது வாழ்க்கையில் இறுதி கட்டத்தை நோக்கி போகிறதுக்குள்ளெல்லாம் எவ்வளவு துன்பங்கள், எவ்வளவு கஷ்டங்கள், எவ்வளவு சந்தோஷங்கள், எவ்வளவு மன நிம்மதிகள், எவ்வளவு போராட்டங்களை சந்திக்க வேண்டியதாக இருக்குது இந்த வாழ்க்கையில். அதுவும் மகர ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். காரணம் சனி பகவானின் ராசி. சனி பகவான் ராசி என்பதனால் நீதியும் நேர்மையும் வாய் தூய்மையும் கட்டாயமாக கடைப்பிடிக்கணும். ஏன்? சனி பகவான் இருப்பதிலேயே கெடுதல்களையும் கெடு பலன்களையும் அவர் கெட்ட இடத்திற்கு வரும்போது அள்ளி கொடுக்கின்ற கிரகம். அவர் சொந்த ராசியாக இருந்தாலும் விட மாட்டார். சரி, குருவால் நன்மைகள் என்பது உங்களுக்கு பத்தாம் மாதத்திற்கு மேலே நல்லபடியாக கிடைக்க ஆரம்பிச்சிடும். அந்த நேரத்தில் சனி பகவானும் பல வகையில் ஒத்துழைப்பை உங்களுக்கு கொடுத்து உங்களை கஷ்டத்திலிருந்து காப்பாற்றுறதும், நஷ்டத்திலிருந்து காப்பாற்றுறதும், துன்பத்திலிருந்து உங்களை விடுவிப்பதும், பல நாள் பிரச்சனையிலிருந்து உங்களை மீட்டு கொண்டு வருவதற்கு இரண்டு கிரகங்களும் உதவியாக இருந்து உங்களை காப்பாற்றும். இப்போ ராகு கேது, ராகு பகவான் ராசிக்கு இரண்டில் அமர்ந்திருக்கிறார். இப்போ தான் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன் கவனமாக இருக்கணும்னு கேட்டிங்கனாக்கா, உங்களுக்கு பணப்பற்றாக்குறை அதிகமாக இருக்குது. குடும்பத்தில் படிக்கிற பிள்ளைங்க இருக்கலாம், இல்லை நோயாளி யாருனா இருக்கலாம், இல்லை கடன் தொல்லை தாங்க முடியாமல் நீங்கள் இருக்கலாம், இல்லை வியாபாரம் இல்லாத, வியாபாரம் இருந்தும் வருமானம் இல்லாத, தொழிலில் உங்களுக்கு வளர்ச்சி இல்லாமல் பல வகையில் உங்களை பொருளாதார நெருக்கடிகள் வாட்டி வதக்கும். இப்போ உங்கள் மனசு என்ன சொல்லும்? எதையாவது செய்து இந்த பிரச்சனைகளையும் இந்த சூழ்ந்திருக்கக்கூடிய பல தொல்லைகளிலிருந்து மீண்டு வரணுன்ற எண்ணம் உங்களுக்கு வந்துடும். அதனால் இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான், இந்த மாயக்காரன் ராகு பகவான் உங்களை ஒரு புரியாத ஒரு இனம் தேடி சென்று தவறான பாதைகளில் நிறுத்தி விடுவார். அதிர்ஷ்டத்தை நோக்கி போக சொல்லும். இந்த நேரத்தில் போயிட்டு நம்ம எங்கேயாவது போயிட்டு அதிர்ஷ்டகரமான வேலைகளை செய்து திடீர் பணக்கார ஆகிறதுக்கு உண்டான வழியை மனம் தேட சொல்லும். கொடுத்த வாக்கை காப்பாற்றணும், நமக்கு காசு பணம் வேணும்.
அது தவறான பாதைன்றது தெரியும், அரசாங்கத்துக்கு ஆகாத வேலைன்றது தெரியும். இதை செய்தால் வருங்காலம் மிகவும் கஷ்டத்தை கொடுத்துரும். எவ்வளவோ தாங்கிட்டீங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த ராகு பகவான் இரண்டாம் இடத்தில் இருக்கும்போது கடனாக கடனாளிகளாக அதிகமாக மாற்றுவார். இருப்பதை இழக்கக்கூடிய சூழ்நிலைக்கு கொண்டு சென்று விடுவார். குடும்பத்தில் நிம்மதி இல்லாத தன்மையை உருவாக்குவார். இதனால் வரையில் மூன்றாம் இடத்தில் இருந்து தினமும் பிரச்சனைகளையும் ஒரு பக்கம் பிரச்சனையும் ஒரு பக்கம் நன்மையும் கொடுத்து வந்த ராகு பகவான் தான் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். ரெண்டாம் இடத்தில் ராகு பகவான் இருந்தால் பொருளாதார உயர்வு அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்களே, உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை. இந்த ராகு பகவான் தான் பொருளாதாரத்தில் வளர்ச்சியை கொடுத்து அதற்கப்புறம் வீழ்ச்சிகளை கொடுக்கக்கூடிய கிரகமாக மாறிவிடுவார். மிக கவனமாக இருக்கணும் மகர ராசி. மகர ராசிக்காரங்க இன்னொரு வேலையும் செய்யணும். கேது பகவான் ராசிக்கு எட்டில் இருக்கிறார். ராசிக்கு எட்டில் கேது பகவான் இருக்கும்போது பல வகையிலும் சிக்கல்களை கொடுப்பார். சாதாரண சிக்கலாக இருக்காது, பல வகையிலும் சிக்கலாக இருக்கும். ராகு பகவானும் சரி, குரு பகவானும் சரி, சனி பகவானும் சரி, கேது பகவானும் சரி, ராசிக்கு எட்டில் அமர்கிறார்களா இப்போ தான் மிக விழிப்புடன் இருக்கணும். வண்டி வாகனங்கள் உங்களுக்கு பல வகையிலும் சிக்கலை கொடுத்து செலவு வைக்கும். திடீர் உடல் நல பாதிப்புகள் கொடுக்கும். இந்த பொருட்கள் திருடு போவது, பணத்தை பண மோசடிகளை சந்திப்பது, கெட்டவர்களுடைய சக சவகாசத்தால் நீங்கள் பொருள் இழப்பது, மான அவமான சம்பவங்களை சந்திப்பது, திடீர் சரிவுகளை சந்திப்பது, குடும்பத்தில் குழப்பங்களை, அது உடனுக்குடனாக நடக்காது. இப்போது கேது பகவான் எட்டில் இருக்கிறாருனாக்கா ராகு பகவான் ரெண்டில் இருப்பார், சனி பகவான் மூன்றாம் இடத்தில் இருக்கிறாரு. முடிந்த அளவுக்கு தடுக்க முயற்சி செய்வார். இப்போ குரு மாறும்போது தான் இத்தகையான பாதகம் நடக்கும். இந்த திடீர் பணக்கார ஆசை மட்டும் வாழ்க்கையில் அவ்வளவு சீக்கிரத்தில் வரக்கூடாது. அப்படி வந்தால் சிக்கலில் மாட்டி வைத்துவிடும். ஆகையால் ராகு கேதுக்கள் உங்களுக்கு பாதகத்தை செய்தாலும் அதிகமான தொல்லைகளை கொடுக்கின்ற ஸ்தானத்தில் இருப்பது குரு பகவான். இந்த பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான வழியாக இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இறுதியில் உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு வழி பிறக்கும். ஆகையால் மகர ராசியான நீங்கள் ராகு கேது பெயர்ச்சி என்பது பாதகத்தை செய்யும். குரு பகவானும் தவறாக இருப்பதினால் இறை நம்பிக்கை, குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, யாரையும் நம்பாமல் மூன்றாவது மனிதர்களை நம்பி மோசம் போகாமல் பொறுமையுடன் நிதானத்துடன் இருந்தால் வருகின்ற காலங்களில் நன்மைகளும் சந்தோஷங்களும் கட்டாயமாக கிடைக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.